அனைவருக்கும் வணக்கம். நான் சந்தியா மாதேஸ்வரன். இந்த பதிவில் நாம் வீட்டில் குலதெய்வ நடமாட்டம் இருக்குதா, இருந்தால் அதற்கான அறிகுறிகள் என்னென்ன அப்படின்றத வந்து நம்ம இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். நம்ம குலத்தை காக்கின்ற தெய்வம்தான் குலதெய்வம். இந்த குலதெய்வத்தை நம்ம வணங்காமல் விட்டோன்னா குலதெய்வம் வந்து நம்மளை மேலே கோவப்படும். அதனால் குலதெய்வோட ஆசீர்வாதம் நம்மளுக்கு எப்பவுமே இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நாமளும் நம்ம சார்ந்தவங்களும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் நம்ம இருக்க முடியும். நமக்கு நிறைய பேருக்கு வந்து குலதெய்வம் என்னன்னே தெரியாது. அவங்கெல்லாம் வந்து அவங்களோட முன்னோர்கள் எந்த தெய்வத்தை வந்து வணங்கிட்டு வந்தாங்க, குலதெய்வம் எது அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அதை தெரிஞ்சுக்கோங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு குலதெய்வத்தை வணங்க நீங்கள் தொடங்குங்க. வருஷத்துக்கு ஒரு முறையாவது குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு நாம் பொங்கல் இட்டுட்டு நாம் சாமி கும்பிட்டுட்டு வரணும். இந்த மாதிரி நம்ம பண்ணுறதுனால குலதெய்வத்தோட அருள் நம்மளுக்கு எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குலதெய்வத்தை நம்ம தினமும் காலையில் எழுந்த உடனோ இல்லை எப்பயாச்சும் அது நம்ம பூஜை பண்ணும் போதும் எப்போவுமே வந்து நம்ம குலதெய்வத்தை நினச்சிக்கணும். நிறைய பேருக்கு வந்து குலதெய்வத்தை விட்டுட்டு நிறைய இஷ்ட தெய்வங்கள்னு சொல்லிட்டு வேறு சாமிகள் எல்லாம் இருக்கும். இருந்தாலும் இஷ்ட தெய்வங்கள் எத்தனை இருந்தாலும் நாம் குலதெய்வத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும். நம்ம இஷ்ட தெய்வத்துக்கிட்ட நிறைய வந்து கோரிக்கைகள் வச்சுருப்போம். அந்த கோரிக்கையை நிறைவேற்றுறதுக்கு கூட நம்ம இஷ்ட தெய்வம் வந்து முதல்ல போயிட்டு நம்ம குலதெய்வத்துக்கிட்ட இப்படி கோரிக்கை வச்சுருக்காங்க, இதை நான் நிறைவேற்றலாமா அப்படின்ற மாதிரி நம்ம குலதெய்வத்துக்கிட்ட கேட்டுட்டு அப்புறம்தான் வந்து நம்ம கோரிக்கையை நிறைவேற்றும். ஸோ அப்படி இருக்கும்போது குலதெய்வத்தை வந்து நீங்கள் எப்போவும் மறக்காதீங்க. வருஷத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் போயிட்டு கோயிலில் வந்து ஒரு பூஜை பண்ணிட்டு வாங்க. குலதெய்வ அருள் இருந்தால் நம்ம குலமும் நம்ம வம்சமும் நல்லா இருக்கும். இப்போ குலதெய்வ நடமாட்டம் நம்ம வீட்டில் இருக்கா, அப்படி இருந்தால் அது எந்தெந்த அறிகுறிகள் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத வந்து இப்போ நம்ம பார்க்கலாம். முதல் அறிகுறி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரோம், எலுமிச்சப்பழம், விபூதி, குங்குமம் இதெல்லாம் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி நம்ம கோயிலுக்கு போயிட்டு வாங்கிட்டு வர அந்த எலுமிச்சப்பழத்தை நம்ம என்ன பண்ணுவோம்? ஒன்று பூஜை அறையில் எடுத்துகிட்டு போய் பத்திரமா வைப்போம். இல்லைனா குலதெய்வ கோயிலிருந்து எடுத்துகிட்டு வந்த எலுமிச்சை பழம் இது நம்ம பணப்பெட்டியில் இருந்தால் நம்ம செல்வம் பெருகும் அப்படின்னு சொல்லிட்டு பணம் வைக்கிற இடத்துல வந்து அந்த எலுமிச்சப்பழம் வைப்போம். அந்த எலுமிச்சப்பழம் கொஞ்ச நாளில் அது வந்து சுருங்கி அந்த மாதிரி ஆச்சுன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, குலதெய்வ நடமாட்டம் நம்ம வீட்டில் இருக்குன்னு அர்த்தம். ஆனால் அந்த எலுமிச்சை பழமே சுருங்காமல் ஒரு காஞ்சி போன மாதிரி இல்லாமல் அழுகி போன நிலையில் இருந்துச்சுன்னா நம்ம வீட்டில் இறை சக்தி இல்லை, குலதெய்வத்தோட அருளும் நம்மக்கிட்ட இல்லைன்றதை நாம் புரிஞ்சுக்கணும். ஏதோ ஒரு நெகட்டிவ் எனர்ஜியோ ஒரு துர்சக்தியோ இல்லை நம்ம குலதெய்வத்தை வந்து நம்ம சரியாக வணங்காமல் விட்டதுனாலையோ இல்லை ஏதாவது நம்ம வேண்டுதல் அந்த மாதிரி ஏதாவது பண்ணாமல் இருக்கிறதுனால குலதெய்வத்தோட நடமாட்டம் இல்லாமல் இருக்கலாம். அந்த எலுமிச்சை பழத்தின் மூலம் நீங்கள் குலதெய்வத்தோட நடமாட்டம் இருக்கா இல்லையா அப்படின்றத வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இரண்டாவது அறிகுறி என்னன்னு பார்த்தீங்கன்னா பல்லி சத்தம். இந்த பல்லியோட சத்தம் வந்து இப்போ நிறைய வீட்டில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பல்லியோட நடமாட்டமே இருக்காது. சில வீட்டில் நிறைய பல்லிகள் இருக்கும், ஆனால் அது சத்தமே போடாமல் ஒரு நாம் நல்ல விஷயம் பேசும்போதோ கெட்ட விஷயம் பேசும்போதோ என்ன என்ன நடந்தாலும் அந்த பல்லியோட சத்தம் வந்து கேட்கவே கேட்காது. அப்படி இருக்கக்கூடாது. பல்லி இருக்க ஒரு குடும்பத்தில் வந்து பல்லி இருந்தால் அந்த பல்லியோட நடமாட்டம் இருக்கிற வீட்டில் வந்து பல்லியோ நம்ம ஒரு நல்ல விஷயம் பேசுகிறோம் அந்த மாதிரி பேசும்போது பல்லியோட சத்தம் இருந்துச்சுன்னா இல்லை அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம குலதெய்வ நடமாட்டம் நம்ம வீட்டில் இருக்குன்னு அர்த்தம். மூணாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியாமையே விபூதி வாசனம், மல்லிகை இல்லைன்னா சுருட்டு வாசனை, இந்த மாதிரி வாசனைலாம் ரொம்ப அதிகமாக அப்படியே ரொம்ப நம்மளுக்கு தலைவலி வர்ற அளவுக்கு அந்த வாசனைகள்லாம் இருக்காது. ஒரு லைட்டாக ஒரு மைல்டாக அந்த வாசனைகள் வந்து நம்ம வீட்டில் வந்து திடீர்னு வந்து அந்த வாசனைகள் எல்லாம் இருக்கும். அந்த வாசனை இருந்துச்சுன்னா குலதெய்வ நடமாட்டம் நம்ம வீட்டில் இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா விபூதி இந்த சுருட்டு வாசனைங்கள்லாம் பார்த்திங்கன்னா நல்லா நம்ம முனீஸ்வரன், கருப்பணசாமி அந்த மாதிரி சாமிங்கெல்லாம் சுருட்டுக்கு வந்து விருப்பம் அவங்களுக்கு இருக்கும். நிறைய குலதெய்வங்களுக்கு வந்து மல்லிகைப்பூ, விபூதி இதெல்லாம் வந்து அந்த வாசம் இருக்கும். இதெல்லாம் வந்து ஒரு பொதுவான வாசனை. இந்த வாசனைகள் எல்லாம் இருந்துச்சுன்னா குலதெய்வ நடமாட்டம் நம்ம வீட்டில் இருக்குன்னு அர்த்தம். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து குலதெய்வ நடமாட்டம் இருந்துச்சுன்னா இப்போ நம்மளுக்கு ஏதாவது ஒரு கண்டம் இருக்கலாம், இல்லை யாருக்காவது ஏதாவது ஒரு பாதிப்பு வர மாதிரி இருக்கலாம், இல்லை நம்ம குடும்பத்தில் வந்து ஒரு வரக்கூடிய ஒரு துக்கமான ஒரு செயல், இல்லை ஏதாவது ஒரு திடீர்னு ஆபத்து, இந்த மாதிரி வரக்கூடிய கண்டத்திலிருந்து நம்ம குலதெய்வம் நம்மளை காப்பாற்றும். ஒரு கஷ்டமான நிலையில் இருக்கும்போது எந்த பக்கம் நம்ம போகிறது, எது க நல்லது எது கெட்டதுன்னு ஒரு குழப்பமான நிலையில் இருக்கும்போது நம்ம குலதெய்வம் வந்து நல்ல திசையை வந்து நம்மளுக்கு காட்டி கொடுக்கும். இதெல்லாம் வந்து நடக்கணும்னா நம்ம வீட்டில் அதுக்கு குலதெய்வ நடமாட்டம் இருக்கும்.
அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து குலதெய்வத்தோட நடமாட்டம் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு பண கஷ்டம் இல்லை சொந்தக்காரங்க மூலிமா ஏதாவது கஷ்டங்கள் இருந்தாலும் நம்ம குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாரும் ஒரு மகிழ்ச்சியோடும் எந்த கஷ்டம் வந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம், நம்ம தெய்வம் நம்மளுக்கு வந்து உறுதுணையாக பக்கத்தில் இருக்குது. ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு ஒற்றுமையோடு ஒரு எந்த ஒரு செயலிலையும் ஒரு ஒற்றுமையோடு ஒரு தன்மையோடு வந்து அந்த செயல்கள் எல்லாமே நடக்கும். அப்படிலாம் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு குலதெய்வத்தோட அருள் நம்மளுக்கு வந்து இருக்குது, குலதெய்வத்தோட நடமாட்டம் நம்மளுக்கு இருக்குன்னு அர்த்தம். நம்ம குலதெய்வம் அப்படின்னாவே குலதெய்வம் சொல்லும் போதே வந்து குலத்தை காக்கும் தெய்வம் குலதெய்வம். நம்ம குல தெய்வம் வந்து வாழடி வாளியாக நம்ம பரம்பரையை நம்ம வம்சத்தை விருத்தி பண்ணி குலத்தை காக்கிற தெய்வம் தான் குலதெய்வம். அந்த குலதெய்வத்தை வந்து நம்ம எப்பவும் மறக்கவும் கூடாது. அதோட நினைப்புகளோட ஒரு குலதெய்வ குலதெய்வத்தை வந்து நம்ம வணங்காமல் விடவும் கூடாது. நிறைய பேர் குலதெய்வத்தை நீங்கள் எங்களுக்கு தெரியாது அப்படின்னா குலதெய்வத்தை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல தெரிஞ்சுக்கின்னு குலதெய்வத்தை வந்து வணங்க ஆரம்பிங்க. குலதெய்வத்தின் அருள் இருந்தாவே நம்மளுக்கு எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்துடும்.